சங்கீதம் 51:17. தேவனுக்கேற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டுமென்று தேவன் ஏன் விரும்புகிறார்? அதை சற்று சிந்திப்போம். ஒருவன் தன் இருதயத்தில் இருப்பது என்ன என்பதை அறியாதவனாய் இருக்க சாத்தியமுண்டு. ஆனால் நம்மை பற்றி முழுமையாக தேவன் அறிவார். பேதுரு கர்த்தரை மறுதலிக்கும் வரையிலும் தனது இருதயத்தில் என்ன இருந்தது என்பதை அறியாதவராயிருந்தார். அப்பொழுதுதான் அவர் நம்பிக்கை மிகுந்தவராய், ஆண்டவரே, காவலிலும் சாவிலும் உம்மை பின்பற்றி வர ஆயத்தமாயிருக்கிறேன் என்று கூறினார். ஆனால் அதன் பின்னர் வெகு சீக்கிரத்திலேயே அவர் கர்த்தரை மறுதலித்து விட்டார். இந்த காரியமானது பேதுரு தன்னை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள உதவியது. இன்று நாமும் கூட நம்முடைய இருதயத்தில் இருப்பது என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நாமும் பேதுருவைப் போல சோதனையில் விழுந்து விடுவோம். எனவே இன்று நமக்கும் கூட நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயம் இருக்க வேண்டும். அதற்கு நம்மை முழுமையாக அவரிடத்தில் ஒப்புவித்து காத்திருக்கும் போது தேவன் தாமே நமக்கு உதவி செய்வார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.